எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, குலசை தசராவுக்கு நிறைய பேர் விரதம் இருந்துகிட்ருப்பீங்க. மெயினாக பச்சரிசி சாப்பாடு விரதத்தை வந்து கடைப்பிடிச்சிட்ருப்பீங்க. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது பச்சரிசி தேங்காய் பால் கஞ்சி எப்படி பண்ணலான்னு தான் பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிள் தான். இதுக்கு தொட்டுக்க நீங்கள் துவையல் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். 100 பச்சரிசி எடுத்திருக்கேன். ஒருத்தங்க தாராளமாக சாப்பிடலாம். 100 பச்சரிசிக்கு அரை முறி தேங்காவை துருவி திக்கான பால் எடுத்து வச்சுருக்கேன். 4 பல் பூண்டு, கொஞ்சமாக மிளகு சீரகம், ஒரு பச்சை மிளகாய், இவ்வளோ தான் இதுக்கு தேவையான பொருட்கள். ஃபஸ்ட்டு நம்ம அரிசியை வந்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அடுப்பில் வச்சிடலாம். நான் வந்து ஒரு கப் அரிசிக்கு 5 கப் தண்ணி வந்து ஆட் பண்ணியிருக்கேன். தண்ணி வந்து பொங்கும்போது பார்த்துக்கோங்க. தண்ணி ஒன்ஸ் பொங்கிட்டுனா நீங்கள் வந்து சிம்மில் வச்சுருங்க, இல்லைனா பொங்கி வடிகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. இப்போ நம்ம வச்சுருந்த மிளகு சீரகம், பூண்டு, பச்சை மிளகாய் எல்லாத்தையுமே இடித்து வச்சுருக்கேன். நம்ம வந்து இடித்து தான் ஆட் பண்ண போகிறோம், அதனால் இடித்து வச்சுருக்கேன் நல்லா. இப்போ பார்த்திங்கன்னா தெரியும், நல்லா குழைவாக வந்து அரிசி வந்து வெந்துருச்சு. நான் வந்து சிம்லேயே வச்சு தான் வேக வச்சுருந்தேன். இப்போது இந்த மாதிரி இருக்கிற ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து உப்பை ஆட் பண்ணிக்கலாம். பார்த்திங்கன்னா தெரியும், நல்லா தண்ணிலாம் நல்லா வத்திருச்சு. கொஞ்சமாக தான் தண்ணி இருக்குது. இப்போது நம்ம வந்து இடித்து வச்சுருக்கிற பூண்டு, மிளகு சீரகம் எல்லாத்தையுமே ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே சிம்லேயே போட்டு வேக வைங்க. இருக்கிற தண்ணியுமே கொஞ்சம் நல்லாவே வற்றும். இப்போ பார்த்திங்கன்னா தெரியும், நல்லாவே தண்ணி வந்து வத்திருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வச்சுருக்கிற தேங்காய் பாலை வந்து ஆட் பண்ணிடலாம். தேங்காய் பால் ஆட் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே சிம்லேயே வச்சு வேக வச்சுருங்க. அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆயிருச்சு நம்மளுடைய பச்சரிசி தேங்காய் பால் கஞ்சி. இதை நீங்களும் ஒரு நாள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் விரதத்தில் எப்படி இருக்குது, ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.